இயேசுவின் மீது நமது கண்களை பதிய வைப்போம். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் அனைவரையும் புனித அந்தோணியார் வழியாக உங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். இன்று நம் தாயாம் திரு அவை பொதுக்காலம் 20ஆம் ஞாயிறை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நல்ல நாளில் சவால்களை எதிர்கொண்டு வாழ என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். பொதுவாக நாம் எதற்காக ஆலயத்திற்கு வருவோம்? டைம் பாஸ் ஆகுதா? இல்லை நேரமே போகலை, நம்ம ஆலயத்திற்கு போகலாம் அப்படின்னு வருவோமா? இல்லை. ஆலயத்திற்கு வந்தால் மன நிம்மதியோடு இருக்கலாம். வெளியில எங்குமே மன நிம்மதி இல்லை, ஆறுதலான ஒரு வார்த்தை இல்லை, நம்பிக்கை நிறைந்த ஒரு வார்த்தை இல்லை. அதனால நாம் ஆலயத்திற்கு செல்வோம், அங்கு கடவுள் நமக்கு நம்பிக்கை ஊட்டும் வார்த்தை கொடுப்பார் என்ற ஏக்கத்தோடு எண்ணத்தோடு நாம் வருவோம். ஆனால் இன்றைய நற்செய்தி, இன்றைய வாசகங்கள் நமக்கு என்ன கூறுகிறது? நம்பிக்கை இழந்த ஒரு வாசகங்களாக இருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்தில் என்ன மைய செய்தி? எரேமியா இறைவாக்கினர்களை கொல்லுகின்றார்கள். அவர் செய்த இறைப்பணிக்காக அவரை சாகடிக்க துணிகின்றார்கள். அதே போன்று இரண்டாம் வாசகம், உங்களுடைய சிலுவைகளை சுமந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தில் நீங்கள் ஓட வேண்டும் என்று ஒரு செய்தியை கொடுக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் எதற்காக வந்தார்? தீ மூட்டவே வந்தேன், பிளவு ஏற்படுத்தவே வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். மகன் தந்தைக்கு எதிராகவும், தந்தை மகனுக்கு எதிராகவும், தாய் மகளுக்கு எதிராகவும், மகள் தாய்க்கு எதிராகவும், குறிப்பாக மருமகள் மாமியாருக்கு எதிராகவும், மாமியார் மருமகள் எதிராகவும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலையை 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆண்டவர் படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். அதனால்தான் இன்னமும் இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் ஊட்டுகின்ற தீ என்ன தீ? நாம் ஏற்படுத்துகின்ற பிளவு என்ன பிளவு? நாம் நினைப்பது போன்று கடவுள் நினைப்பது இல்லை. கடவுள் ஏற்படுத்திய தீ என்ன? கடவுள் உண்டாக்கிய பிளவு என்ன என நாம் சற்று சிந்திப்போம். இன்றைய முதல் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் பல்வேறு ஒற்றுமைகள் காணப்படுகின்றது. முதல்ல இன்றைய முதல் வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். தொடக்கத்திலேயே தலைவர்கள் சிதேக்கியா அரசரை போய் கண்டு, இம்மனிதன் கண்டிப்பாக சாக வேண்டும். யாரை பார்த்து யாரை சொல்றாங்க?
எரேமியா இறைவாக்கினரை பார்த்து, இந்த மனிதன் சாக வேண்டும் என்பதற்கும் கண்டிப்பாக சாக வேண்டும் என்பதற்கும் பல்வேறு வேறுபாடுகள் இருக்கிறது. கண்டிப்பாக என்றால் அவன் சாக வேண்டும் என்ற ஒரு ஐயப்போடு அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற அர்த்தத்தோடு நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக, இந்த மனிதன் மக்களை மனம் தளர செய்கின்றான் என்று சொல்கின்றார்கள். மூன்றாவது, மக்களின் அழிவை தேடுகிறான் தவிர நலனை தேடுவதில்லை என்று ஒரு குற்றத்தை எரேமியா இறைவாக்கினரிடம் அவர்கள் சுமத்துகின்றார்கள். அப்பொழுது இதற்கு முன்பாக ஏதோ நடந்திருக்கிறது. அது என்ன நடந்திருக்கிறது, எதற்காக இவ்வளவோ கொலை வெறி சொல்லுவாங்களே, ஒரு மனிதனை நாம் எப்படியாவது கொன்றே ஆக வேண்டும் என்ற அந்த வெறி எதற்காக இருந்தது நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். எரேமியா இறைவாக்கின் அதிகாரம் 38 2-3 உள்ள இறை வார்த்தைகள் சிந்தித்தால் எதற்காக இவரை கொலை செய்ய அவர்கள் வினைகின்றார்கள் என்று சற்று நாம் சிந்திப்போம். அன்பார்ந்தவர்களே, 2-3 உள்ள இறை வார்த்தைகள், ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், இந்த நகரில் தங்கியிருப்பவர்கள் அழிந்து போவான் என்று யார் கூறியது? ஆண்டவர் கூறுகின்றார். எந்த நகரத்தில்? சிதேக்கியா அரசர் ஆளுகின்ற நகரத்தில், எருசலேம் நகரத்தில் தங்குகிறவர்களெல்லாம் அழிந்து போவார்கள் என்று இறைவாக்கு உரைக்கிறார். இவர்கள் கல்தேயார் தங்கியிருக்கும் பக்கம் தங்கி போனால், ஓடி போனால் உயிர்கள் காப்பாற்றப்படும் என்று அவர் இறைவாக்கு உரைக்கின்றார். நீங்கள் கல்தேயர் தங்கியிருக்கும் பகுதிக்கு போனால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்று சொல்கின்றார். மூன்றாவது ஒரு வார்த்தை சொல்கின்றார், நிச்சயமாக எருசலேம் நகரம் பாபிலோன் நகருக்கு அடிமை ஆகிவிடும் என்று இறை வார்த்தை உரைக்கின்றார். இவ்வாறாக ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தையை எரேமியா இறைவாக்கினர் இறைவாக்கு உரைத்தார். அவரை கொல்ல வினைந்தார்கள். முதல் செய்தியாக கடவுளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு செயல்பாட்டினை எரேமியா இறைவாக்கினர் தனது முழு மனதோடு செய்தார். எரேமியா அதிகாரம் 1:7 மிக அழகாக ஆண்டவர் அவரை அழைக்கின்றார். நான் சொல்வதையெல்லாம் நீ மக்களுக்கு சொல்ல வேண்டும், நான் செல்ல வேண்டிய இடத்திலெல்லாம் நீ செல்ல வேண்டும் என்று அழைப்பினை கொடுக்கின்றார். எரேமியா இறைவாக்கினர் தம்முடைய வாழ்க்கையில அழைப்பினை ஏற்கின்றார். அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அழைப்பினை ஏற்றிருக்கின்றோம். நம்முடைய செயல்பாட்டில் நாம் எவ்வாறு நேர்மையோடு இருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எரேமியா இறைவாக்கினருக்கு தெரியும், நாம் இறைவாக்கு உரைக்கும் போது நிச்சயமாக இந்த அரசர் என்னை கொல்லுவார் என்ற எண்ணத்தோடு அவர் அங்கு சென்றிருப்பார். இருந்த போதிலும் அவர் இறைவாக்கு உரைத்தார். அன்பாது நம்முடைய பணிகளில் நாம் எவ்வாறு நேர்மையோடும் உண்மையோடும் இருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, இறைவாக்கு உரைப்பது அவர் கடமையாக இருந்தாலும் எருசலேமில் ஆளுகின்ற அந்த செதேக்கிய அரசர் யாரை நம்பியிருக்க வேண்டும்? கடவுளுடைய வாக்கை நம்பியிருக்க வேண்டும். ஆனால் இன்றைய வாசகத்தில் என்ன சொல்றாரு? தலைவர்களுக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் நான் செயல்பட முடியாது, அதனால் இந்த மனிதனை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று அவர் மக்களை நம்பியிருந்தார். மக்களுடைய வார்த்தைகளை நம்பியிருந்தார். எருசலேம் நகரத்தை ஆளக்கூடிய ஒரு அரசர் கடவுளை நம்பியிருக்க வேண்டும். மாறாக இவர் மக்களுடைய வார்த்தைகளை நம்பியிருந்தார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அடுத்தவர் சொல்லக்கூடிய பேச்சை கேட்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை சீர்குலைகிறது. நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு உன்னதமான ஒரு கோட்பாட்டில் இருக்கிறோம். ஆனால் பல்வேறு சமயத்தில் நாம் கடவுளுடைய வார்த்தைகளை கேட்காமல் சக மனிதருடைய வார்த்தைகளை வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நாம் தோல்விகளை அடைந்திருக்கின்றோம். பல்வேறு சமயத்தில் நாம செதேக்கிய அரசரை போல மக்களுக்கு பயந்து எது உண்மை கடவுளுடைய வார்த்தை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் சக மனிதருடைய வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நிச்சயமாக நாம் தோல்வியை சந்திக்கின்றோம். மூன்றாவதாக, இந்த செதேக்கிய அரசர் வெற்றி மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வந்தார். ஆண்டவருடைய வாக்கை அவர் ஒருபோதும் கேட்கவில்லை. தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி எதுவாக இருந்தாலும் அந்த ஈகோ அது வந்தால் யாரு பேச்சும் நாம கேட்க மாட்டோம். அதனால அது வெற்றியோ தோல்வியோ நாம் போரிட வேண்டும் என்று அவர் ஒரு முழுக்கத்தோடு இருந்தார். ஆனால் கடவுளுடைய வார்த்தை அவர் கேட்க மறந்தார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில ஆணவத்தோடு அகங்காரத்தோடு நாம் செயல்படும் பொழுது எங்கு ஈகோ இருக்கிறதோ நிச்சயமாக அங்கு குடும்பத்தில் ஒரு சமாதானம் நிலைத்து நிற்காது, அங்கு வெற்றி வந்து சேராது. ஆண்டவருடைய பேச்சை கேட்காமல் போன செதேக்கிய அரசர் இறுதியாக பாபிலோனுக்கு அடிமையாகி இருந்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு சமயத்துல நாம ஆண்டவருடைய வாழ்க்கை நாம கேட்காம நம்முடைய ஈகோ பிரச்சனையால நீ என்ன சொல்வது, நான் என்ன செய்வது, எனக்கு தெரியாதா என்ற நம்முடைய குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர்கள் இவ்வாறாக பிளவு உண்டாக்கப்படுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இப்பொழுது ஒற்றுமையோடு இருக்கும் பொழுது அங்குதான் ஆண்டவருடைய ஆசீர் நிறைவாக பெறுகின்றது. நான் என்று சொல்லும் பொழுது நம்முடைய உதடுகள் ஒட்டுமா ஒட்டாதா? நான் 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 ஒட்டாது. நாம் என்று சொல்லும் பொழுது உதடுகள் ஒட்டுகிறது. அன்பான குடும்ப வாழ்க்கையில நாம் என்ற எண்ணத்தோடு நாம் எப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அப்பொழுதுதான் நம்முடைய குடும்பத்தில் இறை ஆசி நிலைத்து நிற்கும். இந்த செதேக்கியா அரசர், நான் மட்டும் வென்றால் போதும், இந்த கடவுள் எனக்கு தேவையில்லை, நான் வென்று இந்த மக்களை காப்பாற்றுவேன் என்று தன்னை முன்னிலைப்படுத்தி செய்த காரியங்கள் அவர் தோல்வியை கண்டார். அன்பார்ந்தவர்களே, குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து எப்பொழுது வாழ்க்கை நடத்துகின்றார்களோ அப்பொழுது அங்கு நிச்சயமாக வெற்றி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படியாக நடத்துகிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக இன்றைய நற்செய்திக்கு நாம் வருவோம். இந்த நற்செய்தி நாம் இரண்டு பகுதிகளாக பிரிப்போம். முதல் பகுதி, ஆண்டவர் எதை மூட்ட வந்தார்? தீ மூட்ட வந்தார். குளிர் காய்வதற்கு தீ மூட்டி நாம குளிர் காய்வோம், அதுக்காக ஆண்டவர் வந்தார். அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்தில் தீ மூட்டுதல் என்பது ஒரு குடும்பத்தை பற்றி இன்னொரு குடும்பத்தை தவறுதலாக பேசுவது. எதுவுமே நடக்காது. எரிகின்ற நெருப்புல என்ன பண்ணுவாங்க? போய் எண்ணெய் ஊற்றி கொண்டே இருப்பார்கள். அது அப்படியே விட்டா கூட அணைந்து விடும். ஆனால் இவர்கள் அதனை விட மாட்டாங்க. உங்களுக்கு அப்படி நடந்துச்சா, அதுவா, இப்படியா சொல்லிட்டு நம்ம இன்னும் அதிகமாக தூண்டுவார்கள். இப்படியாக ஆண்டவர் இதை சொல்லவில்லை, மாறாக வேறொரு கண்ணோட்டத்தோடு ஆண்டவர் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த திருவிவிலியத்தில் நெருப்பு, தீ என்பது எதனை குறிக்கிறது என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். மோசேவுக்கு கடவுள் எங்கு காட்சி கொடுத்தார்? எரியும் முட்புதரில் ஆண்டவர் காட்சி கொடுக்கின்றார். அப்பொழுது தீ என்பது ஆண்டவருடைய பிரசன்னமாக இருக்கிறது. ஆண்டவர் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. சோதோம் கொமோராவை கடவுள் எப்படி அழித்தார்? கந்தக மழை பெய்து எரியும் நெருப்பு போன்று அங்கு வந்து அனைத்து தீய மக்களையும் அங்கு அழித்தார். அன்பார்ந்தவர்களே, நெருப்பு என்பது தீமையை அழிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. எங்கெல்லாம் தீமை இருக்கிறதோ அங்கு தூய்மைப்படுத்தும் ஒன்றாக இருக்கிறது. தங்கத்தை எவ்வாறு தூய்மைப்படுத்துவோம்? நெருப்புல புடமிட்டு நாம தங்கத்தை தூய்மைப்படுத்துவோம். நெருப்பு என்பது தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது. எலியா இறைவாக்கினர் யார் உண்மையான ஆண்டவர் என்று போட்டி வரும்பொழுது ஆண்டவர் நெருப்பின் வழியாக வந்து எலியாவுடைய பலியை, காணிக்கையை எடுத்துக்கொண்டார். அப்போ அங்கு காணிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆண்டவருடைய பிரசன்னமாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் எங்கு நெருப்பு வருகிறது?
அப்போஸ்தலர்கள் இருக்கும் பொழுது அக்னி நாவு வடிவாக ஆண்டவர் அங்கு இறங்கி வருகின்றார். அன்பானவர்களே, நாவு இல்லாம ஒருவர் பேச முடியுமா? நாவு இல்லாமல் ஒருவர் பேச முடியாது. அப்பொழுது இங்கு குறிப்பிடுகிறது இறைவாக்கு தீக்கு இங்கு ஒப்பிடுகின்றார்கள். இறைவாக்கு என்பது தூய ஆவி போன்று நெருப்பில் அக்னியாக வரும் என்று இங்கு ஆண்டவர் கொடுக்கின்றார். இதில் நாம் இரண்டு காரியங்களை நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதல் காரியம், தீ நெருப்பு என்பது தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது. இரண்டாவது, கடவுளுடைய இறை வார்த்தையின் அடையாளமாக இருக்கிறது. இங்கு ஆண்டவர் சொல்கின்றார், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தூய்மையாக வாழ வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய வார்த்தையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கு எடுத்து கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, யாக்கோபு அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 9 ஆண்டவரை போற்றுவதும் அந்த நாவே, சக மனிதர்களை தூற்றுவதும் அந்த நாவே. ஒரே நாவில நாம கடவுளை போற்றுகின்றோம், அதே நாவில நாம சக மனிதர்களை நாம் தூற்றுகின்றோம். இப்படி நாம இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் இங்கு மொழிகின்றார். இதுதான் ஆண்டவர் தீயை மூட்ட வந்தேன் என்று சொல்லும் பொழுது இறைவாக்கு என்கிற தீயை நான் இந்த உலகத்தில் விதைக்க வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். இறைவார்த்தை வழியாக இந்த உலகத்தில் அவர் தீயை ஊட்டுகின்றார். எதற்காக என்றால் நாம் தூய்மையாக வாழ வேண்டும் என்று ஒரு கருத்தை ஆண்டவர் வெளிக்கொணர்கின்றார். இரண்டாவதாக, பிளவு ஏற்படுத்த வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். அன்பானவர்களே, நல்ல ஒழுக்கம் நிறைந்த, உண்மை நிறைந்த, நேர்மை நிறைந்த ஒரு குடும்பத்தை ஒருபொழுதும் ஆண்டவர் பிளவு ஏற்படுத்த மாட்டார். எந்த ஒரு சமுதாயத்தில் நேர்மையோ நடக்கின்றார்களோ அங்கு ஆண்டவர் பிளவை ஏற்படுத்த மாட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை போதித்தார். அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டார்களா? பரிசேயர்கள், சதுசியர்கள், மறைநூல் அறிஞர்கள், இன்னும் அதிகமான அரசர்கள், தலைவர்கள் யாருமே ஆண்டவருடைய பேச்சை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் பிளவு ஏற்படுத்த வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தை அவர் போதிக்கும் பொழுது அங்கு இரண்டு வகையான நபர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட மக்கள், ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத மக்கள். இது பிளவாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றாங்க. அப்பொழுது அங்கு வயதான இரண்டு பேர் இருக்கிறாங்க. யார் யாரு?
சிமியோன், அன்னா. சிமியோன் என்ன சொல்றாரு? இந்த குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, பலருடைய வீழ்ச்சி என்பது ஒரு பிரிவை குறிக்கிறது, பலருடைய எழுச்சி என்பது ஒரு பிரிவை குறிக்கிறது. அதனால ஆண்டவர் குழந்தையாக இருக்கும்போது இந்த குழந்தையை பற்றி மிக அழகாக அவர் எடுத்து கூறுகின்றார். பலருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கிறது. அங்கு பிளவுகள் காண்பிக்கப்படுகின்றது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4:16-18 ஆண்டவர் தன்னுடைய வல்லமையான அவருடைய பணியை எடுத்து கூறுகின்றார். என்ன பணி என்றால், ஏழைகளுக்கு நற்செய்தியை நான் அறிவிக்க வந்தேன் என்று. அப்ப பணக்காரங்களுக்கு நற்செய்தி இல்லையா? இது ஒரு பிளவாக இருக்கிறது. சிறைப்பட்டோருக்கு விடுதலை நான் கொடுக்க வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். அப்போ சிறைப்படாமல் இருக்கும் மக்களுக்கு அவர் விடுதலை கொடுக்க வரவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. பார்வையற்றோருக்கு நான் பார்வை கொடுக்க வந்தேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இது நம்ம ஊனின் கண்கள் அல்ல, உள்ளத்தின் கண்கள். அப்பொழுது பார்வை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்த வரவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை அளிக்க வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஒடுக்கப்படாமல் இருக்க மக்களுக்கு அவர் விடுதலை கொடுக்க வரவில்லையா என்ற ஒரு கேள்வி நம்முடைய மத்தியில் எழுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய போதனை பிளவு ஏற்படுத்துகின்றது. இறை வார்த்தை எங்கு போதிக்கப்படுகிறதோ அங்கு பிளவுகள் நிச்சயமாக உண்டாக்கப்படும். இருளுக்கும் ஒளிக்கும் என்ன வேலை? ஒரே இடத்தில் இருளும் ஒளியும் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. உண்மைக்கும் பொய்க்கும் என்ன வேலை? ஒரே இடத்தில் உண்மையும் பொய்யும் இருக்க முடியுமா? நீதிக்கும் அநீதிக்கும் என்ன வேலை? ஒரே இடத்தில் நீதியும் அநீதியும் இருக்க முடியுமா? அன்பார்ந்தவர்களே, இப்படியாக ஆண்டவருடைய இறை வார்த்தை போதிக்கும் பொழுது இவ்வாறாக பிளவை ஏற்படுத்த வந்தேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஆனால் நாம் செய்கின்ற பிளவு என்ன? ஒரு குடும்பத்தை எப்படி சீரழிக்கலாம், அவருடைய வளர்ச்சியை எப்படி நாம் சீரழிக்கலாம் என்ற எண்ணத்தோடு பல்வேறு நிலையில் நாம் பிளவுகளை உண்டாக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்தில் நாம நம்முடைய வாழ்க்கையை மதில் மேல் பூனையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நேர்மையின் பக்கம் இருக்க மாட்டோம், பொய்யின் பக்கமாக இருக்க மாட்டோம், ஒளியின் பக்கமாக இருக்க மாட்டோம், உண்மையின் பக்கமாக இருக்க மாட்டோம். எந்த பக்கம் நாம் சாய்ந்து விடலாம் என்று மதில் மேல் பூனையாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். நமக்கு தெரியும் எது பொய் என்று நமக்கு தெரியும். அவர் பொய் கூறிக்கொண்டிருக்கின்றார், அவர் அநீதியாக இந்த சமுதாயத்தை செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இருந்தபொழுது நாம் என்ன பண்ணுவோம்? அதற்கு எதிராக நாம் பேச மாட்டோம், அதற்கு நாம சப்போர்ட் பண்ணியும் பேச மாட்டோம், நாம நடுநிலையோடு இருப்போம் என்று பல்வேறு சமயத்தில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நடுநிலை என்பது மிக ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய கொள்கைக்கு நாம் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சவால்களை நாம் எதிர்கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பணி வாழ்வு தொடங்குவதற்கு முன்பாக 40 நாட்கள் எங்க சோதிக்கப்பட்டார்? பாலைவனத்தில் சோதிக்கப்பட்டார். அப்பொழுது சாத்தான் ஒன்று சொல்கிறது, என்ன சொல்லுது? என்னை நீ நெடுஞ்சாய்க்கிடையாக விழுந்தால் இந்த உலகம் முழுவதும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னார். சொன்ன பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பணிந்தாரா? இல்லை. அன்பார்ந்தவர்களே, இப்படியாக அவர் பணிந்திருந்தால் அவர் அன்றே அரசராக மாறியிருப்பார். பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் அவர் பணிந்திருந்தால் நிச்சயமாக ஒரு பதவி அவருக்கு கிடைத்திருக்கும். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் கொள்கையோடு வாழ்ந்தார். தன்னுடைய வாழ்க்கையில சவால்களை ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்தார். உண்மைக்கும் நேர்மைக்கும் அவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அதனால்தான் பல்வேறு நிலையில் அவர் துன்பப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் உண்மையோடும் நேர்மையோடும் வாழும் பொழுது இந்த மண்ணகத்தில் நிச்சயமாக நாம் துன்புறுத்தப்படுவோம். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக எரேமியா இறைவாக்கினருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் உள்ள ஒற்றுமையை நாம் பார்ப்போம். ஒருவர் இந்த மண்ணகத்தில் நேர்மையோடும் உண்மையோடும் நீதியோடும் வாழும் பொழுது எப்படியெல்லாம் துன்புறப்படுவார்கள் என்று இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து கூறுகின்றது. முதல்ல எரேமியா இறைவாக்கினரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் என்ன செய்தார்கள்? இறை வார்த்தையை போதித்தார்கள். இது முதல் செய்தியாக ஒற்றுமையாக இருக்கிறது. இரண்டாவதாக, இறைவார்த்தை போதித்ததினால் இவர்கள் துன்பத்தை தன்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டார்கள். இது இரண்டாவது செய்தியாக இருக்கிறது. மூன்றாவது செய்தியாக, எரேமியா இறைவாக்கினர் எங்கு தள்ளினாங்க? எந்த இடத்துல? சேற்று உள்ள கிணற்றுக்குள் அவரை தள்ளினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்க தள்ளினாங்க? கல்லறையில் தள்ளினார்கள். எத்தனை நபர்கள் எரேமியா இறைவாக்கினரை மீட்க வந்தாங்க? அவரை அந்த கிணற்றிலிருந்து 3 நபர்கள் மீட்க வந்தார்கள். அதே போன்று நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்லறையிலிருந்து 3 நாட்களிலிருந்து அவர் உயிர் பெற்று எழுந்தார். அன்பார்ந்தவர், இறுதியாக அவர் வெளியே வந்தார். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சாவை வெற்றி கொண்டு அவர் உயிர் பெற்று எழுந்தார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம நேர்மையோடும் உண்மையோடும் வாழும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தில் நம்மை வெறுப்பார்கள், நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நம்மை துன்புறுத்துவார்கள். ஆனால் கடவுள் முன்னிலையில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக நாம் இருப்போம். சவால்களை எதிர்கொள்ளும் பொழுது நிச்சயமாக கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இறுதியாக திருவெளிப்பாடு அதிகாரம் 3:15 நாம சூடாகவோ குளிர்ச்சியாகவோ நாம் இருப்பதில்லை, மாறாக வெதுவெதுப்பாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த வெதுவெதுப்பு என்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. நாம் உண்மையின் பக்கமாக இருக்க வேண்டும், அல்லது பொய்யின் பக்கமாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை நாம உண்மை பக்கத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டும். அது ஆண்டவரை நாம் நிறைவாக நாட வேண்டும். பல்வேறு சமயத்தில் நாம வெதுவெதுப்பாக இருக்கின்றோம். ஆண்டவர் தன்னுடைய நாவிலிருந்து நம்மை கக்கி விடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் நாம் சவால்களை ஏற்கக்கூடிய மக்களாகவும் சவால்களை சந்திக்கக்கூடிய மக்களாகவும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் போல் முழுமையாக வாழக்கூடிய மக்களாகவும் தேவையான வரத்தை வேண்டி தெய்வீக திருப்பலியில் நாம் மன்றாடுவோம்.